கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகும். 17ஆம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுறது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam த்திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி செவ்வாய் Risabham த்திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரத்தில் இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு வாயை திறக்காமல் இருக்கிறதா நல்லது. ஏன்னா தட குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபேமிலியில் தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் பேசுகிறதுனால வரும். எது சொல்லணுமோ அது சொல்லணும், எது சொல்லக்கூடாதோ அது சொல்லக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, யாருக்கெல்லாம் கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் ப்ராப்ளம் இருக்கோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும். பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும்.
என்னென்னா, அஷ்டமத்தில் சூரியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கறனால பையன் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லையா உங்களுடைய கருத்துக்கள் அவருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். கவர்மெண்ட் மூலியமாக வர வேண்டிய எந்த விஷயமா இருந்தாலும் சண்டை போட்டு தான் வாங்குற மாதிரி வரும். யாரெல்லாம் டேக்ஸ் கரெக்டாக கட்டலையோ கட்டிடுங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். 5ஆம் இடத்துல குரு மட்டும் தனிச்சு நிற்க போகிறார் 26ஆம் தேதிக்கு அப்புறம். ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஹார்ட் பார்த்துக்கணும். ஆனால் குழந்தை பிராப்தம், கல்யாணம், காது குத்து, சுபகாரியங்கள் இது எல்லாமே நடக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மகரத்துக்கு சூப்பராக இருக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை தயவுசெய்து நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு அல்லதுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் கூடிய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை கொண்டு போய் கொடுத்துன்னு வாங்க. நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.